வச்சுக்கோங்க, குடிக்கிறதுலையும் ஒரு இது அளவு இருக்குது. ஒரு அளவாக குடிக்கணும். யார் குடிக்கணும்னா ஆரோக்கியமாக இருக்கிறவங்க தான். ஆரோக்கியமாக இருக்கிறவங்க கொஞ்சமாக குடிக்கணும். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே உடம்புல சத்தே இல்லாதவங்க போயிட்டு திருப்பி திருப்பி அடிக்ஷன் ஆகி மறுபடியும் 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 குடிக்கிறாங்க பாருங்களேன். அந்த அவங்கெல்லாம் வந்து என்ன அறிவுரை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த பொறுமையாக கேட்குற தன்மையே இல்லாமல் போயிடும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இந்த டபிள்யூசிஎன்சின்ற சேனலில் ரெட் ஒயின் குடித்தா என்னென்ன நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வேணால் அந்த ஒரு அஞ்சு நல்லது சொல்லியிருக்காங்க, நீங்கள் வேணால் பாருங்கள். ஹார்ட்டுக்கு ஹெல்த் நல்லது, live longer, sharpen your mind, boost immune system, அடுத்து வந்து இம்ப்ரூவ் மூடு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து ஒயின் குடிக்கிறாரு. இந்த அந்த ஒயின் குடிக்கிறவரை நீங்கள் கவனித்து நான் பார்க்குறப்போ இந்த அஞ்சு விஷயமே அவர்கிட்ட கிடையாது. அவர் வந்து ரொம்ப கோவப்படுவார். அவர் குடித்தாருன்னு வச்சுக்கோங்க, தெருவில் இருக்கிற யாரும் வந்து தூங்க முடியாது, அப்படி கத்துவார். நம்ம ஊரில் சொல்கிறேன், அப்படி கத்துவார். அவருக்கு வந்து இம்யூனி சிஸ்டம் சிஸ்டமும் வேலை செய்யலை, நல்ல ஃபேட்டாக இருப்பார். ஏதாவது ஒரு அவர் இம்ப்ரூவ் மூடு, அந்த தண்ணி அடிச்சுட்டு அவர் என்ன சந்தோஷமாக இருக்கிறார், கத்திக்கிட்டே தான் இருப்பார். ரெட் ஒயின் சாப்பிட்டா, அதாவது எப்படி சொல்கிறான் அவன், நிறையா குடித்தா ஹெல்த் ப்ராப்ளம் வரும், குட்டியாக குடித்தா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருமா. எனக்கு என்ன இதனால் இவ்வளோ நல்லது நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அப்புறம் டாக்டர் பால் மாணிக்கம் சொல்கிறாரு, ரெட் ஒயின் குடித்தா நல்லது இல்லை உடம்புக்கு அப்படின்னு தான் சொல்கிறாரு. மொத்தத்தில் நான் வந்து குடிக்க எப்போவுமே சப்போர்ட் பண்ணல. ஆனால் நீங்கள் ஒரு உங்களோட உடல் ஆரோக்கியம் எந்த நிலமையில இருக்குன்னே தெரியாமல் அப்படி குடிச்சிக்கிட்டே இருந்தால், அது அதாவது அப்படி குடிக்கிறவங்க வந்து தயவு செஞ்சு க கல்யாணம் பண்ணிக்காமல் இருங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த மனைவி வந்து வாழ்ந்து காட்டுவோம் நிகழ்ச்சியில் வந்து பேசுகிறாங்க, குடிக்கிறாரு, அடிக்கிறாரு, பிள்ளைங்களை கஷ்டப்படுத்துகிறாரு அப்படின்னது. அந்த பிள்ளைங்க எதிர்காலத்தில் அந்த பிள்ளைங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்படும், அப்பாவோட பாசம் கிடைக்காம ரொம்ப கஷ்டம். ஆனால் வந்து திமுக வந்து கடைகளோட எண்ணிக்கையை குறைப்போம்னு சொன்னாங்க. அவங்க எதுவுமே செய்கிறதில்ல. இங்கே பாருங்கள், என்ன சொல்கிறதுனே தெரில. ஏற்கனவே எங்கள் ஊரில் நான் சின்ன பிள்ளை இருந்தப்போ மூணு நாலு பேர் தான் குடிப்பாங்க. அதில் ஒரு சிலர் வந்து எப்போவாதான் குடிப்பாங்க. ஆனால் அவங்க குடிக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போது மூணு நாலு பேர் தான் குடிக்கல. அந்தளவுக்கு கிராமத்துலேயே இருக்குது. குடிச்சிட்டு போயிட்டு வண்டி அங்கே விட்டு விழுந்து இங்கே விட்டு விழுந்து கை கால் ஒடிஞ்சு போய் அது அதுக்கு மருத்துவ செலவு பண்ணிக்கிட்டு அவ்வளவு சிக்கலான ஒரு ஒரு ஊராக எங்கள் ஊரே இருக்குது. நான் பிறந்த கிராமமே அப்படி இருக்குது. சாயங்காலம் அஞ்சு மணி ஆச்சுன்னா டான்னு போயிட்டு குடிக்கிறது. ஒரு அறிவுரை யாரும் கேட்குறதும் இல்லை. அப்படி ஆயிடுச்சு ஊர். ஒரு கிராமத்தோட எல்லையில் வந்து கோயில் இருக்கும் இல்லையா, அது மாதிரி ஒவ்வொரு கிராமத்துக்கும் வெளிப்பக்கமும் வெளியிலையும் ஒரு டாஸ்மாக் கடை இருக்குது. இவங்க எங்கள் ஊரில் டாஸ்மாக் கடை முன்னாடிலாம் இல்லை, இந்த திமுக ஆட்சிலாம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, இளம் விதவைகள் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. என்னோட பெரியப்பா பையன் ஒரு சின்ன, என்னை விட ஒரு ஒரு நாலஞ்சு வயசு சின்ன பையன், அவனே குடிச்சு குடிச்சு இறந்து போயிட்டான். அவங்க ஒய்ஃபு வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு. எனக்கு அது அதெல்லாம் கேட்டால் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. கிராமத்தில் வந்து இவ்வளோ குடிக்கிறவங்க இருக்காங்க, என்ன குடும்பத்துக்கு பாதுகாப்பு இருக்குது? இதில் வந்து கஞ்சாவும் அந்த கட்சிக்காரனுங்க சாரி அந்த கட்சிக்காரங்க விற்கிறாங்க. அந்த கஞ்சா ஆஸ்திரேலியா வரைக்கும் வருது, நியூசிலாந்துக்கு வந்திருக்கு. பாவம் இல்லை, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை வ வளர்க்குறாங்க. அவனை படிக்க வைக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது, அவனை ஒரு வேலைக்கு அனுப்புறது கஷ்டமாக இருக்குது, அவன் பொண்ணுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது அதை விட கஷ்டமாக இருக்குது. அவ்வளவும் நடந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அந்த இந்த வண்டியை தள்ளிக்கிட்டு போகிற மாதிரி அந்த பசங்களை போய் கஷ்டப்படுத்தி எப்படியாவது படி படி அப்போ தான் கல்யாணம் நடக்கும் அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லி கொண்டு போய் கரை சேர்க்குறப்போ நீங்கள் வந்து த சாராயத்தை கொடுக்குறீங்க, கஞ்சாவை கொடுக்குறீங்க. பெரிய அளவில் இது வந்து நம்ம சொசைட்டியை பாதிக்கும், பெரிய அளவில் பாதிக்கும். அப்புறம் வந்து இளைஞர்களுக்கு உடம்புல சத்து இல்லைன்னா அப்புறம் வேறு மாநிலத்துக்காரங்க தான் இங்கே வந்து வேலை செய்வாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நிறையா பேர் இறந்து போவாங்க. என்னோடய தம்பி ஒருத்தன் இறந்தது மாதிரி, அவனுக்கு ரெண்டு சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்குது. அந்த பொ பொண்ணெல்லாம் பார்த்தா அவ்வளோ ஒல்லியாக இருக்குது, அது பார்க்கவே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது எனக்கு. இது போல் நமக்கு தெரியாமல் எத்தனையோ கு கிராமங்களில் எத்தனையோ பேர் இறந்து போயிருப்பாங்க, பாவம் இல்லை. ஆனால் திமுக வந்து உண்மையாகவே சொல்கிறேன், இந்த இந்த பாவம் எல்லாம் வந்து திமுகவை போய் சேரும். எப்போ சேரும் தெரியுமா? நீங்கள் வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்களா, அந்த காசை வாங்கக்கூடாது. இப்போ நம்ம ஒருத்தருக்கு சாபம் விட்றோன்னு வச்சுக்கோங்க, அந்த சாபம் வந்து பலிக்கணும்னா நம்ம வந்து அவங்க கிட்ட பே பேசாமல் இருக்கணும். உங்களுக்கு தெரியுங்களா? ஆனால் அதே நபர்கிட்ட நம்ம வந்து ஓட்டுக்கு காசு வாங்குறோம்னா நம்ம நம்ம பட்ட கஷ்டம், நம்மளோட வயித்தெரிச்சல், நம்மளுடைய கண்ணீர் அவங்கள போய் பாதிக்காது. ஏன்னா அவங்கக்கிட்டே நம்ம திருப்பி காசு வாங்குறோம்ல. நான் அவங்கள காசு வாங்குறீங்கன்னு குத்தம் சொல்லலை.
நான் ஒரு பக்கம் நம்ம குடும்பம் தான் கெட்டு போகுது, இன்னொரு பக்கம் அவங்ககிட்டயே நம்ம காசு வாங்கினா கடவுள் எப்படி வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்கும்? உங்களுக்கு தெரியாதா? யார் மேலேயாவது நம்ம கோவம் இருந்துச்சுன்னா நம்ம மனசுக்குள்ளே வேதனைப்பட்டவனா, அதாவது அல்லல் பட்டு ஆற்றாத அழுத கண்ணீர் அன்றோ செல்வத்தை தேய்க்கும் படை. நம்ம வந்து மனசு கஷ்டப்பட்டு ஒரு நாலு சொட்டு கண்ணீர் விட்டாலே அந்த கண்ணீருக்குரியவங்களுக்கு வந்து கடவுள் தண்டனை கொடுப்பார். அப்படி தண்டனை கொடுக்க போகிற நேரத்தில் நீங்கள் அவங்கக்கிட்டேயே காசு வாங்கிக்கிறீங்க, அப்புறம் எப்படி கடவுள் தண்டனை கொடுப்பார்? அவங்க குடும்பம், அவங்களுடைய கலைஞர், கலைஞர் பையன், பையனோட பையன், இப்போ வந்து இன்ப நிதி எத்தனாவது தலைமுறை, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு போய்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு அது நான் பேசுகிற கேட்டால் சந்தோஷமாக இருக்கும், ஏழு எட்டுன்னு போகும்னு. ஆனால் இப்போ ஏற்கனவே வந்து மக்கள் தொகை பிரச்சனை வேறு வந்திருக்கு. ரெண்டு குழந்தைங்க பெற்றுக்கிறதே இப்போ ரொம்ப பெரிய அதிசயமாக இருக்குது. அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் வந்து தண்ணியும் கஞ்சாவும் போய் சேர்ந்துச்சுன்னா என்ன ஆகும் சொல்லுங்கள்? நம்மளை வந்து அதாவது அடிதடி பிரச்சனை, எமோஷ்னலால் வர்ற அந்த வெட்டுக்குத்து பிரச்சனையாலே நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க. சிலர் வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடுவாங்க. சிலருக்கு வந்து சரியான வேலை இருக்காது, வேலை இல்லாட்டி கல்யாணம் நடக்காது. தனியாகவே இருந்து ஒரு வாழ் ஒரு குடும்பமாக இருந்தால் தானே கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். அப்படி இருந்தும் கூட சிலர் வாழ்க்கை வீணாக போயிடும். எப்படி நம்ம வந்து வாழ முடியும் சொல்லுங்கள்? அந்த கஞ்சா வந்து ராமேஸ்வரத்தில் அங்கெங்கேயோ வந்து மூட்டை மூட்டையாக பிடிக்கிறோன்றாங்க. க ஒரு வீட்டில் ஒரு கஞ்சா பயன்படுத்துகிறவன் இருக்கிறான்னா அவனை பார்த்து எல்லாரும் அவ்வளோ அவ்வளோ பயப்படுவாங்க. அவன் எந்த நேரத்தில் என்ன பண்ணுவானே சொல்ல முடியாது. வீடியோ ரொம்ப நீளமாகிட்டே இருக்குது. இதோட அந்த வீடியோ முடிச்சிக்கலாம். நீங்கள் பாருங்கள். எனக்கு அன் அதிமுகவை பற்றி எனக்கு சரியாக தெரில. ஆனால் திமுக வந்து போன சட்டமன்ற தேர்தல் வர்றப்போ நீட்டு வந்து கையெழுத்து போடுவோம், நாங்கள் போடவே இல்லை. பிஜேபி வந்து கை உயிரே போனாலும் அது நீட்டை வந்து நீட்டுக்கு எதிராக நாங்கள் செய்ய மாட்டோன்றாங்க. என்ன தான் மாணவர்கள் எப்படி தான் உங்ககிட்ட இருப்பாங்க? எப்போவுமே ஒரு குழப்பமான ஆட்சியை நடத்திக்கிட்டு இருந்தா ஒன்று இருக்குன்னு இல்லைன்னு இருக்குன்னுங்க இல்லைன்னுங்க. ஏற்கனவே ஆன்லைன் கிளாஸ் அது இதுன்னு படிப்பெல்லாம் நிறைய போன வருஷம்லாம் எவ்வளோ பேர் படித்தாங்க, எவ்வளோ பேர் ட்ராப் அவுட் ஆகிட்டாங்க. நீ தி திமுகவை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து கஞ்சா சரக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஆனால் அவங்க இவ்வளோ போய் பேசக்கூடாது. அப்படியே இளம் விதவைகள் இருக்கிற மாநிலம்னு அப்படியே ஒரு பெண் வந்து பேசுகிறப்ப நம்ம எவ்வளோ சரி ஏதாவது பண்ணிவிடுவாங்கன்னு நினச்சி அவங்க வந்து அந்த குடும்பத்தை அவங்களோட அப்பா காலத்துலேருந்தே அப்படி தான் ஏமாத்துறாங்க. செய்கிறோம் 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 செய்கிறோன்னு நம்மளை வந்து வச்சு செய்கிறாங்க. உங்கள் விருப்பம், நீங்கள் திமுகவுக்கு எதுக்கு வேணால் ஓட்டு போடுங்க.
இந்த மாதிரி பேசுகிறதுனால ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க சிலர், எனக்கு தெரிஞ்சவங்க. நான் வந்து கடவுளை நம்புகிறேன். அதாவது க கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்ற நம்பிக்கையில் தான் பேசுகிறேன். ஏன்னா யாரோ ஒருத்தர் வந்து கஷ்டப்படுறது வீணாக போகிறத பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு முறை பார்க்குறேன், ஒரு ஒரு மழையை அடிச்சிட்டு போயிட்டு மழை மழை தண்ணி போய் அடிச்சிட்டு போச்சுன்னா ஒரு பழைய துணி கிடக்கும் தெரியுமா? முதல்ல அது அவ துணின்னு தான் நினச்சேன். நல்லா அந்த வீடியோவில் கிட்டத்தில் போகிறப்ப தான் தெரியுது, ஒரு வயசானவர் குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாரு. குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாரோ இல்லை பசினால் படுத்து கிடக்குறாரோ, அப்படி போயிட்டு அந்த தரையில் போய் படுத்து கிடக்கணுங்கிற அவசியம் என்ன இருக்குது? அவர் குடிச்சிட்டு கிடக்குறாருன்னு தான் அந்த வீடியோவில் சொன்னாங்க. எனக்கு தோணுச்சு, இந்த இந்த மனிதரை வந்து அவங்க அம்மா பார்த்தா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. நம்ம பையன் வந்து படிப்பான், பெரிய ஆளாக வருவான். ஒரு படித்து பெரிய ஆளாக வர வேணாம், ஒரு நாகரிகமான ஒரு வாழ்க்கையாவது வாழலாம்ல. ஒரு படித்தோமா, ஒரு வேலைக்கு போனோமா, சரி ஒரு தொழில் கற்றுக்கிட்டோமா, அதையாவது உருப்படியாக செஞ்சோமா, நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்டோமா, இப்போ பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமாக இருந்தோமா, அதுதானே ஒரு சாதாரண வாழ்க்கை. இப்போ அந்த திமுக காரங்கெல்லாம் அவங்கெல்லாம் பாருங்கள் ஆரோக்கியமாக தான் இருக்காங்க. திமுக கட்சிக்காரங்களாம் எவ்வளோ வயசு வரைக்கும் இருக்காங்க? அவங்கெல்லாம் இப்படி தான் கஞ்சாவும் தண்ணி அடிச்சுக்கிட்டா இருக்காங்க. நான் திமுகவை மட்டும் டார்கெட் பண்ணி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அவங்க தான் வந்து ஆரம்பித்து வச்சது. அவங்களுக்கு வந்து காசு தான் குறிக்கோள். இப்போ பாருங்கள், சரத்குமார் என்ன பண்ணார்? ஏதோ ரம்மி விளம்பரம் கொடுத்து காசு வரணும்னு தான் ஆசைப்பட்டார். அதே போல் தான் அவங்களும். யார் எப்படி போனால் என்ன, நமக்கு என்ன? அதுவும் சொல்லப்போனால் அவங்க சொந்தமாகவே ஃபேக்ட்ரி வச்சுருக்குறாங்களாம். உங்களுக்கு தெரியுமா அதில் என்னென்ன க போட்டிருக்கு, என்னென்ன கலந்துருக்கு நமக்கு தெரியுமா? அதாவது இப்போ இந்த ஒயின், இப்போ ஒயின் சரி ஒயின்னா திராட்சை போட்டிருக்கு, கல்லுனா மரத்துலேருந்து வருது. இது ஒரே கலராக தான் இருக்குது. அது என்னவோ எனக்கு தெ ஒயின், பிராந்தி, விஸ்கி எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து அது பார்க்க எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரு லேடியெல்லாம் அதை குடிச்சிட்டு வீட்டில் உட்காந்துருந்தா வீட்டு வேலை நடக்குமா? இல்லை ஒரு பொது இடத்துல ஒரு திருவிழாவில் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் குடிச்சிட்டு எங்கிட்ட கடந்தால் அந்த லேடிக்கு ஏதாவது பாதுகாப்பு இருக்கா? அதனால தான் லேடிஸ் குடிக்கிறது இல்லை. ஆனால் ஆண்களுக்கு வந்து அந்த லேடி வந்து தூக்கிட்டு போவா, மனைவி வந்து தூக்கிட்டு போயிடுவான்ற நம்பிக்கையில் குடிச்சிக்கிட்டு அப்படியே திரியிறாங்க. திமுகவுக்கு வாக்கு செலுத்துறது வந்து நம்ம மண்ணை எடு தம்ம கையாலே மண்ணள்ளி நம்ம தலையில் போட்டுக்கிற மாதிரி. அப்புறம் அந்த பாருங்கள், அந்த வீட்டெல்லாம் அங்கே இங்கே எல்லாரையும் காலி பண்ண சொல்லி இடித்து இடித்ததெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, வீடியோ ரொம்ப பெரிய வீடியோவாகுது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் தான் யோசித்து முடிவு பண்ணணும். ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு தானே. அது என்ன சொல்லுவாங்க, நெ- நிறைய பேர் ஓட் சேர்ந்து ஓட்டு போட்டால் தானே கிடைக்கும். எம்பி எம்பி சீட்டு, எம்எல்ஏ சீட்லாம் கிடைக்கும். நீங்கள் தான் யோசிக்கணும். உங்கள் தலைவர்கள் நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். உங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை நீங்கள் தான் உருவாக்கணும். நீங்கள் தான் யோசிக்கணும். நன்றி, வணக்கம்.